விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது darumapur மாவட்டம் karimangalam மாட்டுச்சந்தைங்க. இந்த karimangalam மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த வாரமும் பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள் அவ்வளோ வந்து கொஞ்சம் நல்ல மாடுகள் வரல, ஏதோ வந்திருக்கு, கொஞ்சம் கம்மி விலையில் வந்திருக்கு, அவ்வளோதான். இது பாருங்கள், துண்டு போட்டு விலை பேசுகிறாங்க. அதாவது கைக்கறவை மாடுகள்லாம் வந்துட்டு நேரமாகவே வந்து வாங்கி கட்டிடுறாங்க, பலபலன்னு சீக்கிரமாக வாங்கி கட்டிடுறாங்க. கைக்கறவை மாடுகள் அவ்வளோ வந்து இப்போ இல்லை, எல்லாமே பளபளன்னு வாங்கி கட்டிட்டாங்க. இது கண்ணு மாடு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இது முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க கண்ணு மாடு. கண்ணு வந்து காலக்கண்ணுங்க, முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த அக்காவுக்கு தான் வாங்கியிருக்காங்க. நண்பர்களே, இந்த மாடு பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடு தாங்க. மூணாவது ஈத்து மாடு. மாடு பார்த்திங்கன்னா பேட்ச் அமைப்பு சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு வியாபாரி தான் வாங்கி கட்டியிருந்தார். மாடு நல்ல லட்சணமான மாடு, காம்பு அமைப்புலாம் சூப்பராக இருக்குங்க. மாட்டில் எந்த ஒரு குறையும் இல்லை. மாடு நல்லா சூப்பர் மாடாக இருக்குது. இந்த மாடு வந்து வியாபாரி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கட்டியிருந்தாருங்க. ஒரு நாளைக்கு பத்து லிட்டர், பத்து டு பதினஞ்சு லிட்டர் பக்கம் வருதுன்னு சொல்லியிருந்தாங்களாம்மா வியாபாரிங்க. அதனால் ஒரு வியாபாரி தான் வாங்கி கட்டியிருந்தார். இது விலை எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது பாருங்கள், கண்ணு மாடு விலை பேசிகிட்டு இருக்காங்க. கண்ணு வந்து காலக்கண்ணு. ஏன்னா என்ன விலைக்கு வாங்குனீங்க மாடு?
சார்? நாற்பதாயிரம் சார்.
நாற்பதாயிரங்களா? கண்ணு என்ன கண்ணுங்கண்ணா?
சரி, இப்போ சரிங்க, இது பொட்டைக்கண்ணு,
கிடேரி கண்ணு. கிடேரி கண்ணு, காலக்கண்ணு. காலக்கண்ணு அதான் கிடேரி கண்ணு.
பாருங்கள் நண்பர்களே, நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த மாடு பாருங்கள், சென மாடு தான், அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஆனால் எத்தனாவது ஈத்து மாடு? ரெண்டாவது ஈத்து மாடா? அறுபத்தி மூணாயிரரூவா. சரிங்க அண்ணா. இது பால் எவ்வளோண்ணா கறக்கும்? பதினெட்டு பத்தொம்போது வரும். சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகே, நன்றி. நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சினை மாடுகளோட வரவு வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. பாருங்கள், சினை மாடுகளோட வரவு இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. விற்பனையும் அவ்வளோவுக்கு அதிகமாக ஆன மாதிரி தெரியல. மணி எட்டு மணி ஆச்சு, இன்னும் அந்த அளவுக்கு விற்பனை ஆன மாதிரி தெரியல. மாடுகள் வந்து கம்மியாக தான் இந்த வாரம் வாங்கி கட்டியிருக்காங்க. மாடுகள்லாம் அப்படி அப்படியே நிற்கிது. பாருங்கள் பாருங்கள், அண்ணா வந்து சென மாடு கொண்டாந்துருக்காரு. அவர்கிட்ட என்ன விலை நிலவரம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்கண்ணா?
எண்பத்தஞ்சாயிரம்.
எண்பத்தஞ்சாயிரமா? எத்தனாவது ஈத்து?
ம் ஆமாம் ஆமாம்.
தலையீத்தா என்ன? தலையீத்து தான். பல்லு ரெண்டு பல்லாக இருக்குமா?
ஆ
தலையீத்து ரெண்டு பல்லாக இருக்கும். ஆ, எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறீங்களா? விலை ஃபைனலாக என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
ஏதோ ரெண்டாயிரம் கம்மி கொடுப்பேங்க.
கம்மியாக கொடுக்கலாம். இன்றைக்கி எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
நான் மூணு.
மூணு கொண்டாந்தீங்க, ரெண்டு கொடுத்துட்டீங்க. இது ஒன்று தான் நிற்கிது.
ம்.
ஓ சரிங்கண்ணா.
அண்ணா, இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க? ஒரு லட்ச ரூபாயா? உங்கள் வீட்டு மாடா இல்லை வியாபாரியா நீங்கள்? வீட்டு மாடா? எத்தனாவது ஈத்து மாடுண்ணா? இல்லை இல்லை தலைச்சனா என்னான்னு கேட்குறேன்.
புரியல சார். வாட்ஸ்அப்பு.
தலைச்சங்கடேரியா?
ஆ
விலை ஒரு லட்ச ரூபா.
ஆ
ஆஹா, சரி ஓகே. இது வந்து அவர் வீட்டு மாடுங்க, கொண்டாந்துருக்காரு. தலைச்சந்தான், ஒரு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இது பாருங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா அந்த ஐயா சொல்கிறாரு. ஐயா, இது இது எத்தனாவது ஈத்துங்க?
இது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயா?
ஆ ஆ கடவை.
பல்லு கடையா? ஓ, இப்போ என்ன விலை கேட்குறாங்க? இப்போ
கேட்குற தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு கேட்குறாங்க.
கேட்குறாங்க. ஆ, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
சந்தை நிலவரம் கொஞ்சம் நிலவரம் கம்மியாக தான் இருக்குது.
கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது.
ஆமாம்.
ம், சரி. அண்ணா, இந்த jerscy மாடு என்ன விலைங்கண்ணா? நாற்பத்தி ஒம்போதா? நாற்பத்தி மூணு. மூணாவது ஈத்து மாடு இருக்குமா? மூணாவது ஈத்து இருக்குமா? அதுங்க
அது ஃபஸ்ட்டு.
அது என்ன விலை சொல்கிறீங்க?
அது ஒன்றுன்னு சொல்லிச்சு.
ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா. இது நாற்பத்தி மூணு, அது வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாரு. இது வந்து கிராஸ் மாடு தாங்க. சொல்லுவாங்க, அந்த விலை சொல்லுவாங்க, அப்புறம் அனுசரித்து கொடுத்துருவாங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருவாங்க. ஏன்னா இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்குது?
இன்னைக்கு கொஞ்சம் டவுனு தானே.
டவுனு தான். நீங்கள் எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
ம் நான் அஞ்சு குணம்
மூணு, ரெண்டு தான் கொடுத்துருக்கீங்களா?
ம் ரெண்டு கொடுத்தா மூணுக்கு இது.
ஆ, இதில் என்ன விலை நான் சொல்கிறீங்க? இந்த பெரிய கொம்பு மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
அது அறுபத்தஞ்சாயிரம் சொல்லுதுண்ணா.
அறுபத்தி அஞ்சாயிரம்.
ம்
எதா எத்தனாவது ஈத்து இருக்கும்?
இது ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து.
ம்
இந்த மாடு?
இதுங்கெல்லாம் மூணாவது கன்று.
இது ரெண்டுமே மூணாவது கண்ணா?
ம்
இதில் விலை எப்படி சொல்கிறீங்க?
இதுங்க ஐம்பது ஐம்பதாயிரம் சொல்லுதுண்ணா.
ஐம்பது ஐம்பதாயிரம்.
ம்
இது ரெண்டும் என்னென்ன பால் கறக்கணும் அது?
வரும் பன்னெண்டு லிட்டருக்கு மேலே ஒன்று ஒன்று.
இது ஆ சரி, இதெல்லாம் விலை எவ்வளோண்ணா குறைக்கலாம்?
இது இது அதுவா? அது பாஞ்சு வரும். ஏன்னா பார்க்கலாம், இதுக்கு மேலே தான் பார்க்க முடியும்.
முன்ன பின்ன தான் குறைச்சி கொடுக்க முடியும். ஆ, சந்தை எப்படி நிலவரம் கேட்குறாங்க அப்படின்ட்டு.
பார்க்கலாம். ம் பார்த்து தான் சொல்ல முடியும்.
இப்போ எட்டு மணி ஆச்சு, அரை மணி நேரம் அவ்வளோதான்.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகிதான். ம் அவ்வளோதான். அப்புறம் கடவுள் என்ன இருக்குது பார்க்கலாம்.
ம், எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நாங்கள் தருமபுரி மாவட்டம் அங்கே பொம்படி கட்டூர்.
பொம்புடிக்கு அந்த பக்கம்.
ஆ பொம்படிக்கு இந்தாண்ட கட்டூர் வந்து விட்டு செல்லாரள்ளி.
சரி. ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா.
ஏன்னா இந்த jerscy மாடு ரெண்டு என்ன விலை சொல்கிறீங்க?
ரெண்டு ஒன்று பத்து சொல்லுதுண்ணா.
ரெண்டும் சேர்த்து ஒரு லட்சத்து பத்தாயிரரூவா. ரெண்டு எத்தனாவது ஈத்து? ரெண்டு எத்தனாவது ஈத்து? இது ரெண்டு, அது மூணா? ஒன்றாவது ஒன்றாவது. ஃபைனலாக என்ன விலைனா கொடுக்கலாண்ணா?
கேட்டால் தானே.
கேட்டால் தான். ஆ
ம் சொன்னால் பண்ணி கேட்கணும்.
ம் அதாவது விவசாய நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோளுங்க. அண்ணன் பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து வராரு, த தாரமங்கலத்துலேருந்து வராரு. ரெண்டு மாடு கொண்டாந்துருக்காரு. ரெண்டு மாடும் பார்த்திங்கன்னா இன்னும் விற்பனை ஆகலை. நாலு மணிக்கு சந்தையில் கொண்டாந்து நிறுத்தினவர் தான், இன்னும் விற்பனை ஆகலை. நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, நண்பா நான் சந்தைக்கு கொண்டாந்து விற்றுக்கலாமா? விவசாயிகள் கேட்குறாங்க, சந்தையில் கொண்டாந்து விற்றுக்கலாமா, இல்லை சந்தையில் கொண்டாந்து விற்றா நல்ல விலைக்கு விற்றுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, வியாபாரிகளே பார்த்திங்கன்னா இங்கே திக்குமுக்கலாடி நாலு மணிலேருந்து நிற்கிறாருங்க. இப்போ எட்டு மணி ஆச்சு, இன்னும் மாடு வந்து விற்பனை ஆகலை. அதனால் நீங்கள் வந்து அங்கே உங்கள் ஊரில் வியாபாரிகள் வந்து முன்ன பின்ன அனுசரித்து கேட்டால் அவங்களுக்கு சந்தோஷமாக நீங்கள் கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப நேரம் கால் கடுத்து நிற்க முடியாது. அது விற்பனை ஆணுச்சுன்னா தான் போச்சு, விற்பனை ஆகலைன்னா உங்களால் முடியாது. இவங்களாம் கொண்டாடுறாங்கன்னா போக்கு வண்டியில் கொண்டாடுவாங்க, இல்லைன்னா தனி வண்டி வச்சுமே கொண்டு வருவாங்க. விற்பனை ஆகலைன்னா அடுத்து எங்கேயோ காட்டு சைடில் விற்பனை பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து சந்தைக்கு கொண்டாந்துட்டிங்கன்னா மறுபடியும் வியாபாரிகள் வந்து இன்னும் கம்மியாக தான் கேட்பாங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கவனமாக உங்கள் ஊரில் வியாபாரிகள் வந்து ஓரளவுக்கு விலை கொடுத்து கேட்குறாங்கன்னா முன்ன பின்ன கேட்டு அனுசரித்து கொடுத்துறது ரொம்ப நல்லதுங்க. அதனால் நீங்கள் வந்து உங்கள் உள்ளூர் வியாபாரிகள் கேட்குறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து கொடுங்க. நன்றிங்க. அண்ணா, அந்த கண்ணு மாடு என்ன விலைண்ணா?
கண்ணு ஐம்பத்தி நாலு.
இப்போ கண்ணு என்ன கண்ணு?
பொட்டுக்கண்ணு.
கிடையாது கண்ணு. ஐம்பத்தி நாலாயிரரூவா. இது பால் என்னென்ன கறக்கும்?
பதினாலு லிட்ரு.
பதினாலு லிட்ரு. இப்படி பிடிச்சிங்கன்னா நீங்களே இப்படி பண்ணணும்.
இந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா சொல்லி ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு இப்போ விற்பனை ஆயிருக்குங்க. மாடு மடி செட்டுலாம் அருமையான மடி செட்டு. இருபத்தஞ்சு லிட்ரு கன்ஃபார்மாக கறந்த மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது ஈத்துங்க. இருபத்தஞ்சி லிட்ரு தாராளமாக கறந்துச்சு அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. மாடு அந்தளவுக்கு மடி செட்டு இருக்குங்க. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. சூப்பர் மாடுங்க இது. நல்ல மடி செட்டில் அமைஞ்சிருக்கு. ரெடி மாடெல்லாம் பார்த்திங்கன்னா karimangalam த்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது நல்ல ரெடி மாடு. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் கன்று போடுற மாதிரி தான் இருக்குது. சூப்பர் மாடு அமைஞ்சிருக்குங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.